அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, போர் நிறுத்த ஒப்பந்தம் எப்படி செயலில் வந்தது என்பதை வைகறை விஷம் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டுகளை அதில் பதிவு செய்யுங்கள். இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதில் மானிட்டைசேஷன் அது இதெல்லாம் இல்லை, கமெண்டுகளை போடுங்கள். இதில் நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்பொழுது இஸ்ரேலில் அதிகமாக பேசப்படுவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இஸ்ரேல். காசாவிலே இருபத்தொரு பில்லியன் டாலரை அமெரிக்கா கொடுத்து, யாருக்கு? இஸ்ரேலுக்கு கொடுத்து, ஆயுதங்களாகவும் மற்ற பொருட்களாகவும் கொடுத்து, காசாவிலே இடிபாடுகளை நடத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஆறு பேரை கொலை செய்து அப்பாவிகளை ஷஹீதாக்கி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேரை காயமடைய செய்த அமெரிக்கா நான் பெருமை கொண்டாடுது, அது வேற விஷயம். காசாவிலே இருபத்தொரு பில்லியன் டாலரை செலவழித்து அது இஸ்ரேலுக்கு கொடுத்து காசாவிலே எழுபது பில்லியன் டாலருக்கு நஷ்டங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. காசாவை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் அதில் ஏற்பட்ட நஷ்டம்தான் எழுபது பில்லியன். அதை கட்டி எழுப்ப வேண்டுமானால் இன்னும் அதிகமான பணம் தேவைப்படும். இதில் அமெரிக்கா ஒரு சேவியர் என்று சொல்லுகிறது. ஆறு தடவை ஐக்கிய நாடுகள் சபை கொண்டு வந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை, சீஸ்ஃபயர் தீர்மானத்தை தன்னுடைய முரட்டு அதிகாரம் வீட்டோவை பயன்படுத்தி நிறுத்திய நாடு இப்பொழுது யுத்தத்தை நிறுத்திவிட்டதாக சொல்லுகிறது. ஐக்கிய நாடுகள் சபைக்கு மானம் இல்லை என்றே அது சொல்லுகிறது. இப்பொழுது நோக்கர்கள் எல்லாம் ரிகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இஸ்ரேலுன்னு ஒன்று இருக்கேன்னு கொண்டு வராங்க. அதற்காக இஸ்ரேல் என்ன செய்யுன்னா பிச்சை எடுக்க போகுது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ். நெதன்யாகு ஒரு பிளான் பண்ணுறாராம், எல்லா மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் பயணம் செய்வது, எத்தனை ட்ரில்லியன் டாலர் கிடைக்குன்னு பார்ப்போம், பிச்சை எடுப்போம் என்று. ஏனென்று சொன்னால் பன்னெண்டு நாள் யுத்தத்தில் ஈரான் கொடுத்த அடி, ஒரு வருடமாக ஹிஸ்புல்லா கொடுத்த அடி, இப்பொழுது ஹூத்திஸ் தொடர்ந்து கொடுத்த தாக்குதல், இவற்றில் உள்ள சேதாரங்கள் எதையும் வெளியிலே சொல்லவில்லை. இப்போ யோதி அஹர்நாத் என்ற இஸ்ரேலிய பத்திரிகை இது கம்ப்ளீட் சரண்டர் என்பதை மட்டும் போட்டிருக்கிறது. அதை திரும்பி பார், நாம் எவ்வளவு இழந்திருக்கிறோம் என்பதை. நீ அவ்வளவு உண்மையை மறைத்து விட்டாய், இனிமேலாவது உண்மை வெளியில வருமா என்று. இதற்காக இஸ்ரேல் மக்கள் இப்பொழுது நிறைய பேர் வெளியில போயிட்டான். இனிமே அந்த இஸ்ரேலில் நம்ம இருந்தோம்னு சொன்னா இந்த போராளிகளை இவங்களால அகற்ற முடியாது. அவர்கள் தங்களுடைய நிலத்தை மீட்பதற்கு சண்டை போடுவார்கள். நாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியில வாழுவதில் அர்த்தம் இல்லை. இனி இங்கு அமைதி கிடையாது. இப்போ ஒரு செய்தி ஊடுருவி வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், போராளிகளில் பெரும்பாலோர் மேற்கரைக்கு வந்து விட்டார்கள் என்று.
அப்போ மேற்கரையிலையும் இந்த புதிய புதிய பில்டிங்லாம் நடத்திட்டான், இப்போ கட்டடம் கட்டலை. அப்போ இந்த மேற்கரையும் நமக்கு நிம்மதி இல்லை என்று ஆகும் என்று நிறைய பேர் இஸ்ரேலை விட்டு வெளியே போகிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்களை ரிகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு இப்போ ட்ரம்ப்பும் நெத்தன்யாகுவும் அரபு நாடுகள்கிட்ட தான் போய் அதனுடைய தலையை தான் தடவுவானோ போல தெரியுது. ட்ரம்ப் இப்போயே சொல்லிட்டான் அப்ரஹாம் அக்கார்டுக்கு வந்துருங்கன்னு. ஆனால் தனி பாலஸ்தீன், ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்டு தனி பாலஸ்தீன ஸ்டேட் அமையும் வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று அரபு நாடுகள் சொல்லியிருக்கின்றன. இனி அவங்களுடைய முனாஃபிக்தனம் எப்படி வேணுமானாலும் இருக்கலாம் என்பது என்று படுகிறது. ஆக இஸ்ரேலே திருப்பி கட்டி எழுப்பும் ஒரு நிலை. ரெண்டாவது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு. இப்போ ஹமாஸு ஆயத்தை கீழே வைக்க மாட்டேன்ட்டாங்க. நீ இப்போவே ஃபோர் பியாண்ட் எல்லோ லைட் வெளியில் வந்துட்டாங்கிற. ஆனால் சில கணிப்புகள் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் காசால இவன் அங்கங்கே படைகளை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுது. அதை இனிமேல் அடித்து வெளியில வெளியில விரட்டுவாங்க. பன்னாட்டு படைகள் வந்ததாக சொல்லுகிறது. அதை நாங்கள் ஹமாஸ்ட இருந்து அதிகாரத்தை எடுப்பதற்காக அல்ல, நாங்கள் அதை அந்த பீஸ், இந்த அமைதி ஒப்பந்தம் எப்படி நடைபெறுகிறதுங்கிறது அவனு இனிமேல் என்ன செய்வான்னு தெரியல. இந்த டனல்ஸை ஒழிக்க பார்த்தாலும் யுத்தம் வந்துடும், ஹமாஸை டிசாம் பண்ண பார்த்தாலும் யுத்தம் வந்துடும். காசால தங்களுடைய கரங்களை செலுத்தி அதை நிர்வகிப்பதற்கு தயாரானாலும் யுத்தம் வந்துடும். அவங்க காசால ஒன்னே ஒன்று தான் செய்ய முடியும், கட்டு இடிபாடுகளை மீண்டும் கட்ட முடியும். அப்போ எல்லா நோக்கர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஹமாஸு அப்படியே இருக்கு, நீ யுத்தத்துக்கு போகும்போதே என்னமெல்லாம் பிரகடனப்படுத்தினாயோ அந்த எந்த பலத்தையும் ஹமாஸ் இழந்து விடவில்லை. கான் யூனிவர்ஸ்லையும் காசாலையும் அதை நடத்தின பெரேடெல்லாம் பார்க்கும்போது அவர்களில் ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள் என்று ட்ரம்ப் ஒரு பேட்டியில நேற்று சொல்லியிருக்காரு. அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இந்த அறுபதாயிரம் பேர்லாம் எங்கேயும் பேர மாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க, அதையும் சேர்த்தே சொல்லியிருக்காரு. அப்போ காசா நீ இனிமே நினைக்கிற மாதிரி விளையாட முடியாது, பல முறை ஜெயித்து காட்டி விட்டார்கள் போராளிகள். அடுத்து நீ இப்போ லெபனான்ல டக்கட புக்கடான்ட்டு கிடக்க லெபனான் ஹிஸ்புல்லா இனி நாங்கள் தாக்குவோம்னு சொல்லியிருக்கு. ஒரு இருபத்தி நாலு தாக்குதலை நடத்தியதா ஒரு கணக்கும் கொடுத்து இருக்கிறது. இதையெல்லாம் விட ஹூத்திஸ், அதை விட ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மூமெண்ட், அதையெல்லாம் விட உனக்கு பெரிய எதிரியாக நீ நினைக்கிற ஈரான் இன்னும் அதிக பன்னெண்டு நாட்களுக்கு பிறகு இன்னும் அதிகமான வலுவை பெற்றதாக இருக்கிறது. அது இப்போ பொருளாதார தடைகளை எல்லாம் உடைத்து விட்டது.
அணு ஆயுதம் தேவையானால் எங்களால் தயாரிக்கப்படக்கூடிய அளவுக்கு யுரேனியத்தை நாங்கள் செறிவூட்டி விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக நீ ஈரான் தான் ஹூத்திஸை இயக்குது, ஈரான் தான் ஹிஸ்புல்லாவை இயக்குது, ஈரான் தான் ஈராக்கில் உள்ள பாப்புலர் மூமெண்ட்டை இயக்குது, ஈரான் தான் சிரியாவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இஸ்லாமிக் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை இயக்குது, ஈரான் தான் ஹமாஸுக்கும் உதவி செய்கிறது என்று நீ சொல்லிக் கொண்டு இருந்தது. இந்த ஆபத்துக்கள் எதுவும் விலகவில்லை. இப்பொழுது நீ சரண்டர் ஆகியிருக்கிறார், இவர்களெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஆகவே இஸ்ரேலு சர்வதேச விதிகளை ஏற்றுக்கொண்டு, சைனாவும் அதை சொல்லியிருக்கு, ஈரானும் அதை சொல்லியிருக்கு, ஸ்பெயினும் அதை சொல்லியிருக்கு, நெதர்லாண்ட்ஸும் அதை சொல்லியிருக்கு. சர்வதேச விதிகளை ஏற்றுக்கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை சும்மா இருந்த பாலஸ்தீனை ரெண்டா பிளந்து உனக்கு ஒரு இடம் தானே, அந்த இடத்தோட ஒதுங்கிக்கோ, உன்னுடைய ஆக்கிரமிப்புகளுக்கு இனி வேலை இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். எந்த நிலையிலும் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்று நினைக்கவே நினைக்காதே, இன்னும் அதிகமான அடி வாங்கி ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஊரெல்லாம் பிச்சை எடுக்காதே என்று அறிவுரைகளை வழங்கி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹ்.